இதில் கண்ணுறுத்துகின்ற ஒரு சில கூட்டங்கள், குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் சங்கிகள், இந்த ஆட்சியை பொறுத்தளவில் வளர்ச்சி பணிகள் ஒரு புறம் என்றால், திருக்கோயிலுடைய திருப்பணிகள் மறுபுறம் என்றால், பக்தர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு ஏற்ப பக்தர்களுடைய முடிக்காணிக்கை மண்டபம், அதேபோல் பக்தர்களுடைய காணிக்கைக்கேற்ப அவர்களுடைய நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு திருத்தேர்கள், பாதுகாக்கப்பட்ட திருக்குளங்கள், அதேபோல் திருக்கோயிலுக்கு வந்து செல்லுகின்ற அதிக பக்தர்கள் கூடுகின்ற இடங்களில் மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, அதேபோல் நாள்தோறும் கட்டணமில்லா அன்னதானம் என்று பல்வேறு முயற்சிகளில் இந்து சமய அறநிலையத்துறை ஈடுபட்டிருந்தாலும் இதில் கண்ணுறுத்துகின்ற ஒரு சில கூட்டங்கள், குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் சங்கிகள், இதற்கு தடைகள் பல உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இந்த தடைகள் எந்த சூழலில் வந்தாலும் அதை தகர்த்தெறிகின்ற திறந்தோள்கள் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் மாண்பு தமிழக முதல்வருக்கு உண்டு. இந்த இறைப்பணி தொடரும். இந்த இறைப்பணியால் பிற்காலத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை அந்த காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்ற பெயர்களுக்கு உரியவர்களாக கல்வெட்டுகளில் இடம்பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மன் திருக்கோயிலை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 1065 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கை நடத்தியிருக்கின்றோம். திருவிளக்கு பூஜை என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் 19 திருக்கோயில்களில் இந்த ஆண்டு 2 திருக்கோயிலை சேர்த்து 21 திருக்கோயில்களில் அம்மனுக்கு மாதந்தோறும் பௌர்ணமி திங்களில் 800 ரூபாய் அளவிற்கு செலவாகின்ற அந்த அம்மன் கோயிலுடைய விளக்கு பூஜைக்கு 200 ரூபாய் கட்டணத்திலே இதுவரையில் 74,000 பேர் இந்த அம்மனுடைய வழிபாட்டிலே பங்கேற்று மகளிர்கள் முழுமையாக மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஆடி மாதங்களிலே 10 திருக்கோயில்களுக்கு இலவசமாக முழு நேரமும் கூழ்வார்த்தல், அதேபோல் ஆடி மாதங்களில் ஒவ்வொரு திருக்கோயிலும் 10,000 பேர்களுக்கென்று இலவசமாக மங்கள பொருட்கள் வழங்குதல் என்று எண்ணிலடங்கான புதுமையான திட்டங்களை ஏற்படுத்தி ஒரு ஆன்மீக ஆட்சி என்ற பெயருக்கு உகந்த ஒரு ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி திகழ்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.